Welcome back போதி மர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இது எனக்கு வந்து எங்கள் ஆச்சி சொல்லியிருந்த மெத்தட். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு எடுத்துக்கோங்க ஒரு டம்ளரு. அதை நல்லா 2 தண்ணியில் கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதில் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு பெருங்காய பொடி ஆட் பண்ணுங்கள் கொஞ்சோண்டு. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, பெருங்காய ஸ்மெல் அதிகமாக அடிக்கும். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் மட்டும் போதும். அதனால் பெருங்காய பொடி கொஞ்சோண்டு ஆட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். அப்புறம் ஒரு 10 வெள்ளைப்பூடு உரித்து வச்சு அதை அதுக்குள்ளே போடுங்க. 10 பூண்டு பல். அதுக்கப்புறம் அது நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு இதில் பிளேட்டில் தக்காளி, மிளகா, பல்லாரி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு மட்டும் வேண்டாம். 3 தக்காளி, 2 பல்லாரி, ஒரு 10 மிளகா, 2 கத்திரிக்காய், 3 அல்லது 2 கத்திரிக்காய் வெட்டிக்கோங்க. உருளைக்கிழங்கு போடாதீங்க, வாய்வு. இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு உள்ளே ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணுங்கள். உள்ளே கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுங்க. நிறைய மஞ்சள் போட்டுறாதீங்க, மஞ்சள் வாசனை அடிக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க, போதும். நல்லா கிளறி விடுங்க. விட்டுட்டு ஒரு ஜாரில் கொஞ்சோண்டு ஜீரகம் போடுங்க. ஒரு ஜீரகம் எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு போடுங்க. அதில் கொஞ்சோண்டு தேங்காய். இது ரொம்ப பட்டா அரைக்காமல் துரு துருன்னு அரைச்சிக்கோங்க. மீன் குழம்பு அந்த மாதிரி மசாலாவுக்கு தான் நல்லா பட்டா அரைக்கணும். இதுக்கு வந்து துரு துருன்னு தான் அரைக்கணும்.
உன் கொட்டெல்லாம் போடுறது
இதை நீங்கள் இப்போ வந்து குழம்புல வந்து ஆட் பண்ணுங்கள்.
கொட்டையை.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க.
இப்போ விசில் போட்டுடலாம். குக்கர் மூடி எடுத்து விசில் போடுங்க. ஒரு 2 விசில் வந்தால் போதும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற போடுங்க. போட்டுட்டு இப்போ 2 விசில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உள்ள தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிச்சிட்டு மீதி வந்து மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிட்டு நல்லா கடையணும். கடைஞ்சிட்டு இப்போ அதில் நம்ம தண்ணி வடிச்சு வச்சோம்ல, தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் புளிக்கரைசல் நல்லா புளியை பிணைஞ்சி அதில் ஊற்றுங்க. புளி எதுக்கு ஊற்றுறோன்னா நேரம் ஆக ரொம்ப புளிக்காமல் ஒரு மாதிரி கெடாமல் கெட்டு போகாமல் இருக்க கொஞ்சோண்டு லைட்டாக ஆட் பண்ணுறோம். இப்போ தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு எவ்வளோ பேர் தேவையோ அது வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இப்போது நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண போகிறோம். உப்பு நிறைய போடாதீங்க, கம்மியாக போட்டுக்கோங்க. தேவைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு அதிகமாகிட்டுனா சாப்பிட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டே கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, வத்தல் மூணையும் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். அந்த ஸ்மெல் நம்மளுக்கு தெரியும். இப்போ அதை நல்லா கிளறி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு இப்போ நம்ம வந்து அதை குழம்புல ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான பருப்பு குழம்பு ரெடி. செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வந்து எனக்கு ஆச்சல நல்லா சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.